என்ற மகிழ்ச்சி அவனுக்கு மகிழ்ச்சி நிலைக்க வேண்டுமே யாரு நீங்க பைரவி வீடு இதானே? ஆமா நீங்க யாரு சொல்லுங்க சார் யார் நீங்க அவருடைய புருஷன் என்ன சொன்ன மைரவியோட புருஷனா? ஆமா அவளுடைய மகளுக்கு தகப்பு இல்ல நீ போய் சொல்ற என்னால நிரூபிக்க முடியாது அவளால மறுக்க முடியாது வா பேசி பார்க்கலாம் பேச வேண்டியது என்னோட தான் அவங்களோட என்னங்க ஒண்ணு இல்ல பூஜை வேலை கரடி யாரு யாரோ பிச்சைக்காரன் நாம எதுக்காக இங்கு வந்திருக்கோம்? நாம பேதர்து யாருமே கேட்க கூடாது. அதுக்கு தான் இங்கே கொண்டு வந்தவ நான். இப்ப சொல்லு. யாரு நீ? பைரவி எனக்கு விருந்தாளா? ரஞ்சனி என்னால உருவானா? நிரিত্রாவராக ஆளாமனية காலங்கடந்து இப்ப எதற்காக வந்து சென்றே? பழைய உறவு ஊర్జித்தபடுத்திக்க வந்தியா? இல்ல இப்ப ஆசதியோட இருக்கிற பைரவி கிட்ட படனகாஸ் வந்தியா? ரெண்டுமே நடக்கா தலை செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேக்க விட்டேன் என்ன திடீர்னு கொஞ்சம் அதனால ஆண்டவனே வந்து சொன்னார இல்ல டாக்டர் சொன்னார் எனக்கு பெட் கேன்சர் நீ அவங்களை ஒரு நாள் அனுமதிக்க மாட்டேன் எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நீ யார் தம்பி நிச்சயமா தம்பி

சந்தோஷமா இருக்கிற எங்க வாழ்க்கையில நீ குறுக்கிட்ட இதை விட அதிக வருஷம் உள்ளவனா இருக்க வைரவி சந்தோஷமா இருக்காளா முட்டாள் வீட்டுக்கு வந்து உன் கண்ணாலே பாரு சத்தியமா என்னை திரைப்படுத்திக்க மாட்டேன்

பெருமைக்கு ஒண்ணுமே இல்ல அதனால நான் அதை நினைச்சு திருப்பம் ஏற்பட்டிருக்கு இப்ப நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க ஆமா சொல்லு ஆமா நான் சந்தோஷமா தான் இருக்கேன் ஒண்ணுமே சொல்லாம போனா என்ன அர்த்தம் கேட்டு பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு என் பாராட்டு உன் மனைவிக்கு என் வாழ்த்துக்கூ ஒரே ஒரு வேண்டுகோள் மன்னிப்பு கேட்க நான் தேடி வந்த விஷயத்த எப்பாவது அவகிட்ட சொல்ல நான் சேர்த்த பிறந்தா நீ நீ இப்ப எங்க தங்கியிருக்க எங்கெல்லாம் போயோட சந்தோஷமா காலம் கழிச்சேனும் அங்கெல்லாம் தான் தங்க பீச் மணல் புல்துறைகள் பார்க் பெஞ்ச் இனிமே அங்கெல்லாம் ஒண்ணு நான் தங்க விட மாட்டேன் தான் இப்பதான் பிரமாதமா இருக்கு பத்து வயசு குறைச்சி காட்டுது ஓஹோ வெள்ள கண்ணாடி கல்லாடி போட்டா தான் வாலிபா தெரியும் போட்டு தெரியுதான்னு ஒரு புத்தகத்தை புரட்டி பாருங்க எழுத்து நல்லா தெரியுதா எல்லாமே நல்லா தெரியுது இந்த கேன்சர் இருக்கு இருக்கலா இந்த கேன்சர் இருக்கு பொம்பளைங்க பேசுற வம்பு மாதிரி கப கப கபான்னு பரவிட்டே இருக்கும் அதுலயும் இந்த பிளட் கேன்சர் இருக்கு இட் இஸ் ஸ்டில் உங்களுக்கு நம்ம சத்தியம் தெரியுமோ மலையாளத்துக்கு சத்தியம் சார் என்ன ஆர்டிஸ்ட் சார் அந்த சத்தியம் ஆனா ஒண்ணு அவருக்கும் இதே பிளட் கேன்சர் தான் ஒண்ணு குடிச்சுக்கிட்டேன் கிரேட் மென் அவனுக்கு தான் இந்த பிளட் கேன்சரே வருது உங்களுக்கு எப்படி வந்துச்சு டாக்டர் நெட்டியா வைத்தி பார்க்க வைக்கிறப்பா நீ நான் என்ன வெட்டிக்கரமாவை பேசிட்டு இருக்கேன் அவரை தான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன் சார வேணா கடை நான் அதாவது நான் சொன்னதெல்லாம் கவன இருக்குல்ல மருந்து சாப்பிடுங்க அதை தடுத்து நிறுத்த நம்மாலும் முடியாது எந்த கொஞ்சம் தள்ளி போடலாம் எந்த அவசரம் போறது மட்டுமா அனுபவங்கள் பாதித்தார்கள் அதான் சார் ஆக்ட் பண்ண கடைசி படம் நீங்களும் பார்த்து வைங்களேன் உங்களுக்கு அதுவே கடைசி படமா இருக்கட்டும் தங்கடும் டாக்டர் சொன்ன மருந்து சாப்பிடு ஒரு காலத்துல பேரவையாலே காதலிக்கப்பட்டவங்க தான மனித தன்மைதான்

ல நம்ம பாட்டு கச்சேரிக்கு போறோம் ஐந்து கேரத்தினுக்கு ரெண்டு கேட்டால சினிமாவுக்கு போறோம் எனக்கு சோப்பு விளம்பரத்துல இருந்து सुबह அம்மா பைய யாராவது வந்திருக்கங்களா இல்லன்னு சொல்லு யாராவது கச்சேரி பேசி கல்யாண ஹைட்டா இது மாதிரி தான் நடக்க போடுறா லக்ஷ்மி யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்ன எங்க கச்சேரி பிக்ஸ் பண்ண வந்து உங்களை காணும் நேரம் ஆயிடுச்சுன்னா ஹால பிக்ஸ் பண்ண போயிருப்பாங்க முடிக்கிற முடிச்சிருக்கு இனிமே குடிக்க மாட்டேன் தப்பு இல்லை

சரி நீ நின்னுக்கிட்டே கொடுற கம்பெனி யூ டோன் ஒன் கம்பெனி ம் ஹலோ ஹலோ யார் நீங்கள் யூ ஒன் கம்பெனி ஐ வாண்ட் கம்பெனி என்ன நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி தெரியுது எல்லா தான் நீங்கள் மருந்து இருக்க உங்க பேர் என்னன்னு சொல்லுவாங்க நான் தோல்ல சுமக்குறேன் நான் ஒரு பெரிய சுமை தான் என்ன உங்களை பத்தி ஏதாவது கிசுகிசுவா கிசுவா நம்ம எம்மா இவங்க உங்களுக்கு தெரியுமா என் பிரதர் தானே உங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் டாக்டர் சூரிய மை பிரதர் யூஸ்லஸ் சார் பாவ சார் இந்த பைரவி அவங்க லைஃப்ல எவ்வளவு பெரிய ட்ராஜடி தெரியுமா அவங்க கவலையை மறக்கிறதுக்கு

ൂട് ബാംഗ്ളൂർ വൺ മിനിറ്റ് പേര് ബാംഗ്ലൂർ ഊരു മഹേന്ദ്രൻ